ஹலோ வீவாஸ், நவம்பர் பதினைந்தாம் தேதி சரியாக காலை ஆறு பத்தொன்பது மணிக்கு திக் திக் நிமிடங்களோடு இந்த பௌர்ணமி திதியானது ஆரம்பமாக போகிறது. இந்த பௌர்ணமிக்கு பிறகுதான் சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றத்தால எதிர்பார்க்காத சில திருப்பங்களை சந்திக்க போறாங்க. பொதுவாகவே ஒவ்வொரு கிரகங்களுடைய இடமாற்றங்களுமே ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே சில தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடுங்க. அந்த வகையில தான் ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இனி எப்படிப்பட்ட மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி தரப்போகிறது என்பது குறித்து தான் தெரிந்து கொள்ள போகிறோம். மேலும் இந்த ஒரு பௌர்ணமிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஓரிரு நாட்களிலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு ஐப்பசி மாதமானது முடிந்து கார்த்திகை மாதமானது ஆரம்பமாக போகிறது. சூரியனும் வேறு ராசியில நமக்கு சஞ்சாரம் செய்ய போகிறார். இப்படி பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றத்தால தான் ரிஷபராசி நேயர்களுடைய தொழில் சார்ந்த வாழ்க்கையானது எப்படி அமைய போகிறது, தொழிலில் மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படக்கூடிய வகையில உங்களுக்கு நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கா, அதே போல நிதி ரீதியாக முன்னேற்றம் ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில இருக்க போகிறதா, உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய வகையில இனி வரப்போகின்ற நாட்களானது உங்களுக்கு சாதகமான முறையில அமையக்கூடுமா, அது மட்டும் கிடையாதுங்க, குடும்ப வாழ்க்கையானது எப்படி அமைய போகுது என்பது போன்ற பல முக்கியமான டீட்டெயிலான தகவலையும் நாம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போகிறோம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில அடுத்து நல்லது நடந்தாலும் சரிங்க, கெட்டது நடந்தாலும் சரிங்க, நாம முன்கூட்டியே அறிந்து கொள்வதன் மூலமாக அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்கின்ற பட்சத்துல நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ அந்த வகையில தான் பௌர்ணமிக்கு பிறகு ரிஷபராசி நேயர்களுக்கு நேரமானது சாதகமாக இருக்க போகிறதா இல்லை என்றால் பாதகமான முறையில் அமையப்போகுதா என்பது குறித்து தெரிந்து கொள்ளலாம். ரிஷபராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. சிவனின் ஆசியால இந்த ஒரு அன்னாபிஷேக பௌர்ணமிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில அதீத நல்லது நடக்குங்க. மேலும் அன்றைய பௌர்ணமி அன்று அரிசி வைத்து ஒரு ஐந்து நிமிடம் இதை மட்டும் செய்திடுவாங்க. இன்னுமே அளவற்ற புண்ணியமானது இன்றைய தினத்துல உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று காலையில் பார்த்தீங்கன்னா சரியாக ஆறு பத்தொம்போது மணிக்கு தான் இந்த ஒரு ஐப்பசி மாத பௌர்ணமி என்று சொல்லக்கூடிய அன்னாபிஷேக பௌர்ணமியானது ஆரம்பித்து அடுத்த நாளான பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகாலையில் சரியாக இரண்டு ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு இந்த ஒரு பௌர்ணமி திதியானது முடிவடைய போகிறது. இந்த பௌர்ணமிக்கு பிறகு பதினேழாம் தேதி சூரியனுடைய பெயர்ச்சி என்று பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களும் ஏற்பட போகிறது.
இதன் விளைவாக தான் ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத சில திருப்பங்களை சந்திக்க போறாங்க. ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு பௌர்ணமிக்கு பிறகு உத்தியோகத்துல வேலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு சம்பளம் தொடர்பாக இருந்து வந்த பிரச்சனைகளானது சரிவர ஆரம்பிக்குங்க. அதாவது உத்தியோகஸ்தர்களுக்கு சம்பளமானது சரிவர வராமல், அதாவது காலம் தாழ்த்தி வந்த சம்பளமானது இனி மாத ஆரம்பத்திலேயே உங்களுடைய கைக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக கிடைக்க ஆரம்பிக்குங்க. ஏனென்றால் கடந்த சில நாட்களாகவே ரிஷபராசி நேயர்கள் கடினமாக உழைத்துட்டு தான் இருக்கீங்க. அப்படி நீங்க உழைக்கக்கூடிய பணமானது உங்களுடைய கைக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா வராம சில கால தாமதங்களானது ஏற்பட்டு கொண்டே இருந்தது இல்லையா? இனி வரப்போகின்ற நாட்கள்ல இந்த ஒரு பிரச்சனையானது தீரப்போகிறது. இனி உங்களுடைய வருமானமானது அந்த டைமுக்கு கரெக்டா பார்த்தீங்கன்னா உங்களுடைய கைக்கு வந்துவிடும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய மேலதிகாரிகள் கரெக்டா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்பளத்தை கொடுத்து விடுவார்கள். ஸோ சம்பளம் தொடர்பாக இத்தனை நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளானது இனி இந்த பௌர்ணமிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சரியாகி உங்களுடைய கைக்கு சாதகமாக வந்து சேரும். சில நேரங்களில் நீங்களே ரொம்பவே பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. அதாவது நம்ம உழைச்சி அந்த பணத்தை நம்மளால கையில் வாங்க முடியாமல் இருக்குதே, அந்த பணம் கிடைச்சா இப்போது நம்ம கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையே வந்திருக்காதே அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலைகளில் பார்த்தீங்கன்னா இருந்திருப்பீங்க. ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷன் தான் இனி இனி மாறி உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகிறது. மேலும் வியாபாரிகள் தேவையற்ற கால விரயத்தை தவிர்த்து கொள்ளலாம். காரணம், தங்களுக்கு அடிக்கடி மறதியானது வந்து போகும் என்பதால கொஞ்சம் நட பார்த்து நடந்துக்கோங்க. தங்களுடைய வேலைகளை டைரியில எழுதி வைத்து கொண்டு திட்டமிட்டு செயல்பட வேண்டியது மிக மிக அவசியமாகுங்க. நீங்க எந்த வேலை செய்தாலுமே அது சின்னதா இருந்தாலும் சரி, இல்லைன்னா பெருசா இருந்தாலுமே சரிங்க, நீங்க சரிவர பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துக்குள்ள இதை முடிச்சிடணும், அடுத்து நமக்கு இந்த வேலை இருக்கு அப்படிங்கிற எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எழுதி வைத்து ஷெடியூல் போட்டு நடந்து கொள்வதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில கால விரயம் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம். ஏனென்றால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மறதி இப்போது கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. காலையில சொன்ன விஷயத்தையே மதியம் பார்த்தீங்கன்னா மறந்து விடக்கூடிய சூழ்நிலையில தான் இப்போது இருந்து கொண்டு இருக்கீங்க. ஸோ இதன் விளைவாக எந்தவித தொழில் ரீதியான இடங்கள்ல பிரச்சனைகள் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சிங்கன்னா ஒன்ஸ் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. என்னென்ன வேலைலாம் இன்னைக்கு இருக்கு அப்படிங்கிறத நோட் பண்ணிட்டு அதை நீங்கள் பார்த்து சரியாக பார்த்தீங்கன்னா முடிச்சிருங்க. குடும்ப தலைவிகள் தாங்கள் எதிர்பார்த்தவாறு இதுவரை சேர்த்து வைத்த பணம் இல்லைனா சீட்டு தொகையில தங்களுக்கு புதிய நகை வாங்கக்கூடிய யோகமானது இப்போது அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே நகை வாங்கணும் அப்படின்னு ரொம்ப மாத காலமாகவே பார்த்தீங்கன்னா சேர்த்து வைத்து கொண்டு இருக்கிறீர்கள். அப்படி சேர்த்து வைத்த பணத்துக்கு இப்போது பார்த்தீங்கன்னா நகை வாங்கக்கூடிய அளவுக்கு யோகமானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க.
வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருக்கணுங்க. உங்களுடைய சின்ன சின்ன அஜாக்கிரதையின் மூலமாக சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும் போது ரொம்பவே பார்த்தீங்கன்னா உஷாராக இருக்க வேண்டுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத சில சிக்கல்களை சந்திக்கலாம். அதே போல் ஏதாவது ஒரு காரோ இல்லைன்னா நீங்கள் பைக்கோ எடுத்துகிட்டு போறீங்க அப்படின்னா லைசன்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா, பிரேக் பிடிக்குதா அப்படிங்கிற சின்ன சின்ன பேசிக்கான விஷயங்கள் எல்லாமே இருக்கா அப்படிங்கிறத ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணிட்டு அதில் நீங்கள் பயணம் செய்வதன் மூலமாக சில தகராறுகள் ஏற்படுவதையும் தவிர்த்து கொள்ளலாம். மேலும் திரைக்கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலர் தாங்கள் திரைப்படத்தில் சேருவதற்காக ஒரு தொகையை தக தயாரிப்பாளருக்கு தர முடிவெடுப்பீர்கள். இருப்பினுமே அந்த திரைப்பட பேனரை பற்றி நன்கு ஆராய்ந்து செய்வது நல்லதாக இருக்க கொடுங்க. இந்த தயாரிப்பாளருக்கு நம்ம கொடுக்கலாமா, இது ஒரு நல்ல கம்பெனி தானா, இதனோடு நாம் வந்து ஒரு பேட்சப் வச்சுருக்கோம் அப்படின்னா அது நமக்கு சக்ஸஸ் ஆகுமா அப்படிங்கிற சில நுணுக்கங்களை தெரிந்து கொண்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவது நல்லதாக இருக்க கொடுங்க. ஐஏஎஸ் போன்ற குடிமை பணிகளுக்காக முயற்சிக்கக்கூடிய மாணவர்கள் தற்போதிலே இருந்தே பொது அறிவு விஷயங்களை தெரிந்து கொள்வது நல்லதுங்க. மாணவர்கள் அதற்குண்டான குரூப்பை தேர்வு செய்வது நல்லதாக இருக்க கொடுங்க. அதாவது படிக்கக்கூடிய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு சில லட்சியங்கள் இருக்கும் பார்த்தியா. ஒரு சிலர் வந்து ஐஏஎஸ் ஆகணும், இல்லைன்னா நான் டாக்டர் ஆகணும், டீச்சர் ஆகணும், இப்படி உங்களுடைய விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அது நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போது நீங்கள் படிக்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்ல மதிப்பெண்ணை பெறணுங்க. அதற்காக பார்த்தீங்கன்னா மதிப்பெண் மட்டுமே வந்து ஒரு வாழ்க்கையை தீர்மானிக்க போவது கிடையாது. உங்களுக்கான ஒரு நாலேஜுமே பார்த்தீங்கன்னா கெயின் ஆகிட்டே இருக்கணுங்க. ஸோ இந்த இரண்டு விஷயங்களையும் பேலன்ஸ் பண்ணிட்டு கரெக்டாக வரக்கூடியவங்க நிச்சயமாக உங்களுடைய கோலை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சக்ஸஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுல எந்தவித தயக்கமுமே பார்த்தீங்கன்னா வேண்டாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் இனி வரப்போகின்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா இது போன்ற கலவையான பலன்கள் தான் கிடைக்க போகிறது. அதாவது வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா யார்கிட்டையாவது பணம் கொடுக்குறீங்க, ஒரு குறிப்பிட்டு சொல்லணும்னா வந்து எதுக்காவது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய இடமானது சரியான இடமா, அது ஏதாவது ஃப்ராடு கம்பெனியா அப்படிங்கிற சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அப்போதுதான் தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க முடியுங்க. அவசரப்பட்டு மற்றவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக எந்தவித யோசனையுமே இன்றி எதுலேயுமே பார்த்தீங்கன்னா பணத்தை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேணாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஓரளவுக்கு நிலைமையானது சாதகமாகத்தான் அமைஞ்சிருக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா வேலை சின்னதோ பெருசோ பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாத்தையுமே எழுதி வச்சுட்டு கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. அதே போல் வேலை செய்யக்கூடிய இடத்துல சம்பளம் தொடர்பாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கான ஒரு தீர்வானது இனி கிடைக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்கள் சொன்ன சில விஷயங்கள்ல ஜாக்கிரதையாக இருந்து கொண்டால் போதுங்க. மற்றபடிக்கு பெரிதளவுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. மேலும் பௌர்ணமியான அதுவும் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில மங்களகரமான நாளில் சிவபெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய அன்னாபிஷேக பௌர்ணமியாக இந்த முறை வந்திருக்குங்க. இந்த நாள் ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அரிசியை மற்றவர்களுக்கு தானமாக இந்த நாளில் கொடுத்துடுவாங்க. அளவற்ற புண்ணியம் கிடைப்பதோடு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்குங்க. பொதுவாகவே அன்னாபிஷேக நாளில் நம்ம மற்றவர்களுக்கு உணவை தானமாக கொடுப்பது அவ்வளவு புண்ணியத்தை பெற்றுத்தர கொடுங்க. உணவு கொடுக்க முடியலனாலும் ஒரு பச்சரிசி இது மாதிரி இல்லைன்னா வந்து புழுங்கல் அரிசி இந்த மாதிரி அரிசி வாங்கி அதை ஒரு நூ மூணு பேர் அஞ்சு பேருக்கு தானமாக கொடுத்துடுவாங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.